மார்க்கம். மார்க்கம் என்றாலே வழி, வழிமுறை, பாதை. என்னென்ன மார்க்கங்கள் இருக்கிறது? சுத்த சன்மார்க்க சங்கம், சுத்த சன்மார்க்கம், பக்தி மார்க்கம், ஞான மார்க்கம், எல்லாமே ஒன்றுதான். கடல்கள் பல இருந்தாலும் சூரியன் இந்த பூமியில் ஒன்றுதான். நாம் பார்க்கக்கூடிய சூரியன் ஒன்றுதான். ஆனால் கோடிக்கணக்கான சூரியன்கள் இருக்கிறது. ஞான மார்க்கம் என்றால் ஞானத்தை அடைவது. ஞானம் என்றாலே அறிவுதான், அறிவின் முதிர்ச்சி தான். பக்தி மார்க்கத்தில் இறைவனை தெரிந்து கொள்வது, சரணடைவது. சன்மார்க்க சங்கம் என்பது, சுத்த சன்மார்க்கம் என்பது உன் உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜோதியை, ஜீவனை அறிவது. பக்தி மார்க்கம் என்பது இறைவன் ஒருவன் இருக்கிறான், அவனை அறிந்து கொள்வது, அவனுடைய பாதங்களை அடிபணிவது, அவனுடன் ஒன்றர கலப்பது. இது ஒரு பக்தி மார்க்கம். ஞான மார்க்கம் என்பது ஒவ்வொருத்தரும் தன்னுடைய முயற்சியினால் கேள்வி கேட்டு தானே விளக்கம் பெற்று இதுதான் சரியானது என்று தியானம் செய்து, பல நாட்கள் தியானம் செய்து மூச்சடக்கி மனதடக்கி அதன் மூலம் தெரிந்து கொள்வதுதான் ஞான மார்க்கம்.
ஞான மார்க்கத்தில் இருப்பவர்கள் பலர், ஒருவர் அல்ல இருவர் அல்ல, ஆயிரக்கணக்கானோர் இருக்கிறார்கள். சிலர் பாடலாய் எழுதியுள்ளார்கள், சிலர் செய்து காட்டுகிறார்கள், சிலர் அமைதியாக சித்தர்கள் போல ஒதுங்கி நல்ல காரியங்களை அவர்கள் அப்பொழுது அவர்கள் எல்லோருக்கும் உபதேசிப்பார்கள். இப்படி இந்த மார்க்கத்தை எந்த மார்க்கம் வேண்டும் என்பது அவரவர்கள் முடிவெடுத்து கொள்ளலாம். இப்படித்தான் போக வேண்டும் என்று உனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இறைவனை, கடவுளை அறிவது அதுதான் ஞான மார்க்கம். முயன்று பாருங்கள். உங்களுடைய பேச்சிலும் செயலிலும் அது தெரியும். அதுதான் சான்றாக இருக்கும். பேதமையினால் பலர் அறியாமையினால் அவர்கள் நினைக்கிறபடி அவர்கள் தெரிந்து கொண்டதை வைத்து அவர்கள் பேசுகிறார்கள், கருத்து சொல்கிறார்கள், விமர்சனம் செய்கிறார்கள். அதையெல்லாம் புறந்தள்ளி விடுவோம். எது உண்மை? எப்படி பிரபஞ்சம் உருவானது? எப்படி இந்த கோள்கள், நட்சத்திரங்கள், பூமி, சூரிய மண்டலம் எப்படி உருவானது என்று எத்தனையோ பேர்கள் அவர்கள் சொல்லி உள்ளார்கள். இல்லை இல்லை இல்லை, எனக்கென்று தனி மார்க்கம் உண்டு என்று சொல்பவர்கள் இருக்கட்டும். அதனால் என்ன? ஒரு மரத்திலே கிளைகள் இருக்கிறது, காய்கள் இருக்கிறது, கனிகள் இருக்கிறது, வேர் இருக்கிறது, இலைகள் இருக்கிறது, எத்தனையோ இருக்கிறது. நீ எதையாவது ஒன்றுதான் சரி என்று சொன்னால் இருக்கட்டுமே, அதனால் என்ன? அதனால் என்ன? நீயே உணர்ந்து கொள். அதுதான் ஞானம், அறிவு, பகுத்தறிதல், பகுத்து அறிதல். சாக்ரடீஸ் கேள்விதான் கேட்டார், பதில் சொல்ல மாட்டார். அதுபோல நீயே கேள்வி கேளு, நீயே பதிலை தெரிந்து கொள். எப்பொழுது உனக்கு பதில் கிடைத்ததோ அந்த நிமிடமே நீ ஞானியாகிறாய். அதுவே.